தலைவருக்கு காலக்கெடு விவகாரம் தொடர்பாக தற்பொழுது தீர்ப்பு வாசிக்கப்பட்டு வருகிறது. மசோதாவுக்கு ஒப்புதல் அளிக்க குடியரசுத் தலைவருக்கு காலக்கெடு விதித்தது தொடர்பான வழக்கில் தீர்ப்பு வாசிக்கப்பட்டு வருகிறது. மசோதாவை ஆளுநர் தாமதிப்பது கூட்டாட்சிக்கு எதிரானது என்று உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். குடியரசுத் தலைவருக்கு காலக்கெடு விதித்ததன் விவகாரம் தொடர்பான வழக்கில் தற்பொழுது உச்சநீதிமன்றம் தீர்ப்பை வாசித்து வருகிறது. மசோதாவுக்கு ஒப்புதல் அளிக்க குடியரசுத் தலைவருக்கு காலக்கெடு விதித்தது தொடர்பான வழக்கில் தீர்ப்பு ஆனது வாசிக்கப்பட்டு வருகிறது. உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கின் தீர்ப்பு வாசிக்கப்பட்டு வருகிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். மசோதாவை ஆளுநர் தாமதிப்பது கூட்டாட்சிக்கு எதிரானது என்று உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. மசோதாவை ஆளுநர் தாமதிப்பது கூட்டாட்சிக்கு எதிரானது என்று உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். மசோதாவுக்கு ஒப்புதல் அளிக்க குடியரசுத் தலைவருக்கு காலக்கெடு விதித்தது தொடர்பான வழக்கில் தீர்ப்பு வாசிக்கப்பட்டு வரும் நிலையில் மசோதாவுக்கு ஆளுநர் காலம் தாமதிப்பது கூட்டாட்சிக்கு எதிரானது என்று உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. மசோதாவை ஆளுநர் தாமதிப்பது கூட்டாட்சிக்கு எதிரானது என்று உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். குடியரசுத் தலைவருக்கு காலக்கெடு விதித்ததன் வழக்கு தொடர்பாக தீர்ப்பு வாசிக்கப்பட்டு வருகிறது. மசோதாவுக்கு ஒப்புதல் அளிக்க குடியரசுத் தலைவருக்கு காலக்கெடு விதித்தது தொடர்பான வழக்கில் தீர்ப்பு வாசிக்கப்பட்டு வருகிறது. மசோதாவை ஆளுநர் தாமதிப்பது கூட்டாட்சிக்கு எதிரானது என்று உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. மசோதாவை ஆளுநர் தாமதிப்பது கூட்டாட்சிக்கு எதிரானது என்று உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். மசோதாக்களை ஆளுநர் தாமதித்து வரக்கூடிய சூழ்நிலையில் வழக்கு தொடரப்பட்ட நிலையில் தற்பொழுது உச்சநீதிமன்றத்தில் இந்த தீர்ப்பு வாசிக்கப்பட்டு வருகிறது. மசோதாவுக்கு ஒப்புதல் அளிக்காமல் அளிக்கவில்லை என்றால் சட்டப்பேரவைக்கு ஆளுநர் திருப்பி அனுப்ப வேண்டும் என்றும், மசோதாவுக்கு ஒப்புதல் அளிக்காமல் காலம் தாமதிப்பது கூட்டாட்சிக்கு எதிரானது என்றும் உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. மசோதாவுக்கு ஒப்புதல் அளிக்க குடியரசுத் தலைவருக்கு காலக்கெடு விதித்தது தொடர்பான வழக்கில் தீர்ப்பு வாசிக்கப்பட்டு வருகிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். மசோதாவை ஆளுநர் தாமதிப்பது கூட்டாட்சிக்கு எதிரானது என்று உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. குடியரசுத் தலைவருக்கு காலக்கெடு விவகாரம் தொடர்பான வழக்கில் தீர்ப்பு வாசிக்கப்பட்டு வருகிறது. மசோதாவுக்கு ஒப்புதல் அளிக்கவில்லை என்றால் சட்டப்பேரவைக்கு ஆளுநர் திருப்பி அனுப்ப வேண்டும், தாமதிக்க கூடாது என்றும் உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. மசோதாவுக்கு ஒப்புதல் அளிக்கவில்லை என்றால் சட்டப்பேரவைக்கு மசோதாவை திருப்பி அனுப்ப வேண்டும், கிடப்பில் போட போட்டு வைக்கக்கூடாது என்று உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி இணைப்பில் இருக்கிறார். ஜீவபாரதி, வணக்கம். குடியரசுத் தலைவருக்கு காலக்கெடு விவகாரம் தொடர்பான வழக்கில் தீர்ப்பு வாசிக்கப்பட்டு வருகிறது. உச்சநீதிமன்ற நீதிபதிகள் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ற தீர்ப்பில் முழு விவரங்கள்.
நாட்டினுடைய சுதந்திரம் பெற்றதுக்கு பிறகாக தொடர்ந்து ஆளுநர்களுடைய இந்த தலையீடுகள் வந்து மத்தியில் வந்து மிக முக்கியமான கட்சியினுடைய பெரும்பான்மை உள்ளிட்ட வெளி பல விஷயங்கள் வந்து நம்ம பார்த்து வந்தக்கூடிய நிலையில குறிப்பிட்டு ஒரு மசோதாவை வந்து மாநில அரசு சட்டப்பேரவையில் நிறைவேற்றி அதை வந்து ஆளுநருக்கு அனுப்பும் பட்சத்தில் அதற்கு மூன்று விதமான விஷயங்கள் வந்து குறிப்பிடப்படுகிறது. அனுமதிக்க வேண்டும், அல்லது வந்து நிராகரிக்க வேண்டும், அல்லது குடியரசுத் தலைவருக்கு வந்து அனுப்ப வேண்டும் என்பதுதான். ஆனால் குறிப்பிட்டு த தமிழ்நாடு அரசு வந்து தன்னுடைய சட்டப்பேரவையில் நிறைவேற்றிய அந்த மசோதாவை வந்து தொடர்ச்சியாக ஆளுநர் வந்து நிராகரித்து வந்த நிலையில் இது தொடர்பான மிக முக்கியமான ஒரு வழக்கை உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு வந்து தொடுத்திருந்தாங்க. அந்த தொடர்ச்சியாக ஒரு குறிப்பிட்ட காலக்கெடுவானது வந்து உச்சநீதிமன்றம் வந்து ஆளுநர்களுக்கு வந்து விதித்திருந்தாங்க. இதுவரைக்குமே சுதந்திர இந்தியாவில் இத்தகைய ஒரு தீர்ப்பானது வந்து வெளியிடப்படாமல் இருந்த நிலையில அது மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தீர்ப்பாக பார்க்கப்பட்டிருந்தது. அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு இத்தகைய தீர்ப்பை வந்து நாங்கள் கொடுத்துள்ளதாக தொடர்ச்சியாக உச்சநீதிமன்ற நீதிபதிகள் குறிப்பிட்டிருந்தாலும் கூட அந்த தீர்ப்புக்கு அடுத்ததாக ஜனாதிபதி வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினான்கு கேள்விகள் அடங்கிய ஒரு கடிதத்தை வந்து உச்சநீதிமன்ற நீதிபதிக்கு வந்து அனுப்பியிருந்தாங்க. இந்த நிலையில் அது தொடர்பான ஒரு ஐந்து நீதிபதிகள், அதாவது அரசியல் அமர்வுன்னு சொல்லப்படக்கூடிய ஐந்து நீதிபதிகள் கொண்ட அமர்வு அந்த விஷயத்தை வந்து தொடர்ச்சியாக விசாரிச்சு வந்திருந்தாங்க. தலைமை நீதிபதி பி ஆர் கவாய், அதே போல அடுத்த தலைமை நீதிபதியாக வரக்கூடிய சூரியகாந்த், பி எஸ் நரசிம்மா, விக்ரம்நாத், சந்துகர் ஆகிய ஐந்து நீதிபதிகள் கொண்ட அமர்வானது தொடர்ச்சியாக இந்த வழக்கை வந்து செப்டம்பர் காலகட்டத்தில் வந்து விசாரிச்சிருந்தாங்க. அதன் பிறகாக குறிப்பிட்டு அந்த வழக்கினுடைய தீர்ப்பானது வந்து தற்போது வழங்கப்பட்டு வருகிறது. நேற்று தினம் அதற்கான அறிவிப்புகள் எல்லாமே வெளியாயிட்டு இருந்த நிலையில தற்போது அதற்கான தீர்ப்புகளானது வந்து அறிவிக்கப்பட்டு வருகிறது. தொடர்ச்சியாக நீதிபதிகள் அந்த தீர்ப்பினுடைய மிக முக்கியமான அம்சங்களை வந்து வாசித்து வரக்கூடிய அந்த ஒரு விஷயத்தை நம்ம பார்த்திருந்தோம். ஆளுநர் மசோதாவை நிறுத்தி வைத்தால் அரசுக்கு திருப்பி அனுப்ப வேண்டும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை தற்போது நீதிபதிகள் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. கால வரையின்றி ஒப்புதலை நிறுத்தி வைக்க முடியாது. குறிப்பிட்டு கடந்த தீர்ப்பின் போது சட்டமன்றங்களால் நிறைவேற்றப்பட்ட மசோதாக்களுக்கு கால வரையின்றி ஒப்புதல் அளிக்காமல் நிறுத்தி வைக்க முடியாது அப்படிங்கிற ஒரு மிக முக்கியமான விஷயத்தை தற்போது உச்சநீதிமன்ற நீதிபதிகள் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. தொடர்ந்து சட்டப்பேரவையில வந்து நிறைவேற்றப்படக்கூடிய மக்களால் தேர்ந்து தேர்வு செய்யப்பட்ட எம்எல்ஏக்கள் இருக்கக்கூடிய சபை வந்து ஒரு மசோதாவை நிறைவேற்றி அதை வந்து ஒப்புதலுக்காக ஆளுநருக்கு அனுப்பி வைக்கும் பட்சத்தில் அதை வந்து காலவரையின்றி ஒப்புதல் தராமல் நிறுத்தி வைக்க முடியாது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை வந்து தற்போது உச்சநீதிமன்ற நீதிபதிகள் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. மசோதாக்களை ஏற்பதில் மாநில அரசின் ஆலோசனை வந்து ஆளுநர் ஏற்க வேண்டியதில்லை அப்படிங்கிறதையும் வந்து தற்போது உச்சநீதிமன்ற நீதிபதிகள் வந்து தெளிவு தெளிவுபடுத்திருக்கக்கூடிய அந்த ஒரு வாதத்தை நம்ம பார்க்கிறோம்.
மாநில அரசனுடைய ஆலோசனைகளை வந்து ஆளுநர் ஏற்க வேண்டியதில்லை அப்படிங்கிறது வந்து தெளிவுபடுத்தியிருக்காங்க. அதே காலகட்டத்துல காலவரையின்றி ஒப்புதலை வந்து நிறுத்தி வைக்க முடியாது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தையும் வந்து தற்போது உச்சநீதிமன்றம் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஒரு சட்டப்பிரிவுக்கு இரண்டு வகையான விளக்கம் அளிக்கும் நிலையில் இருந்தால் எது சுமூக நிலையோ அதை வந்து பின்பற்ற வேண்டும் அப்படிங்கிற அந்த ஒரு அந்த ஒரு தீர்ப்பையும் வந்து தற்போது உச்சநீதிமன்றம் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அதன்படி மசோதாவை சட்டப்பேரவைக்கு திருப்பி அனுப்ப வேண்டும். ஒரு சட்டப்பிரிவுக்கு இரண்டு வகையான விளக்கம் அளிக்கும் நிலை இருந்தால் எது சுமூக நிலையோ அதையே வந்து பின்பற்ற வேண்டும். அதன்படி மசோதாவை சட்டப்பேரவைக்கு திருப்பி அனுப்ப வேண்டும் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காங்க. ஆளுநர்களுக்குள்ள அதிகாரம் குறித்து கேள்விக்கு வந்து உச்சநீதிமன்றம் தற்போது ஒரு மிக முக்கியமான பதிலை வந்து அளிச்சிருக்காங்க. ஆளுநருக்கு தனிப்பட்ட அதிகாரம் என்பது மசோதாவை ஆய்வு செய்ய நிறுத்தி வைப்பது அல்லது சட்டப்பேரவைக்கு திருப்பி அனுப்புவதுதான் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காங்க. பொதுவாக அமைச்சரவையின் ஆலோசனையின்படியே ஆளுநர் வந்து செயல்படணும். அரசியல் சட்டம் சில தனி உரிமைகளை வந்து ஆளுநர்களுக்கு வந்து வழங்கியிருப்பதாகவும் சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க. காரணம் எதுவும் கூறாமல் மசோதாவை நிறுத்தி வைக்கும் அதிகாரம் ஆளுநருக்கு இல்லை அப்படிங்கிறதையும் தற்போது உச்சநீதிமன்ற நீதிபதிகள் வந்து அந்த தீர்ப்புல குறிப்பிட்டிருக்காங்க. ஆளுநர் காரணத்தை தெரிவிக்காமல் நீண்ட காலம் மசோதாவை நிறுத்தி வைப்பது கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரானது அப்படிங்கிறதையும் தற்போது உச்சநீதிமன்ற நீதிபதிகள் வந்து உறுதிப்படுத்தியிருக்காங்க. மசோதாவுக்கு ஒப்புதல் அளிக்கவில்லை என்றால் சட்டப்பேரவைக்கு ஆளுநர் வந்து திருப்பி அனுப்பணும் அப்படின்ட்டு இருக்காங்க. நீதி நிதி மசோதாவாக இல்லாமல் இருந்தால் அதை சட்டப்பேரவைக்கு திருப்பி அனுப்ப வேண்டும் அப்படிங்கிறதையும் தற்போது உச்சநீதிமன்ற நீதிபதிகள் தங்களுடைய இந்த தீர்ப்பின் வாயிலாக மீண்டும் உறுதிப்படுத்தியிருக்காங்க. ஆளுநருக்கு வந்து தனிப்பட்ட அதிகாரம் என்பது மசோதாவை ஆய்வு ஆய்வு செய்வது, நிறுத்தி வைப்பது அல்லது சட்டப்பேரவைக்கு அனுப்புவது அப்படிங்கிறது மீண்டும் வந்து உச்சநீதிமன்ற நீதிபதிகள் வந்து இந்த தீர்ப்பின் வாயிலாக வந்து குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. மசோதாவை வந்து ஆளுநர் வந்து கால வரம்பின்றி நிறுத்தி வைக்க முடியாது. ஏன்னா இந்த விஷயங்கள் தான் ஜனாதிபதி வந்து ஒரு பதினான்கு கேள்விகளை வந்து மிக முக்கியமாக எழுப்பியிருந்தாங்க. அந்த பதினான்கு கேள்விகள் என்னன்னு சொல்லி பார்க்கும்போது, ஒரு மசோதா கவர்னரிடம் சமர்ப்பிக்கப்படும் போது அரசியல் சாசனத்தின் இருநூறாவது பிரிவின் கீழ் அவருக்கு உள்ள சட்டப்பிரிவுகளுக்கான வாய்ப்புகள் என்ன, அதாவது அரசியலமைப்பு சட்டம் ஆளுநர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கூடிய வாய்ப்புகள் உள்ளிட்ட பல்வேறு கேள்விகள் அடங்கியதுதான் வந்து தொடர்ச்சியாக ஜனாதிபதி வந்து கேட்டிருந்த கேள்வி. இருநூற்றி ஒன்றாவது பிரிவின்படி மசோதா மீது முடிவெடுக்க ஜனாதிபதிக்கு உள்ள தனி உரிமைகள் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியதா அப்படிங்கிறதையும் கேட்டிருந்தாங்க. அரசியலமைப்பு சட்டம் வழங்கியிருக்கக்கூடிய அதிகாரம் சார்ந்த விஷயங்கள் தான் வந்து ஜனாதிபதி தொடர்ச்சியாக உச்சநீதிமன்றத்தில் வந்து ஒரு மிக முக்கியமான கேள்விகளை வந்து எழுப்பியிருந்தாங்க. அதுல வந்து பிரிவு இருநூறு, இருநூற்றி ஒன்று, அதே போல நூற்றி நாற்பத்தி ஐந்து, நூற்றி நாற்பத்தி இரண்டு, நூற்றி முப்பத்தி ஒன்று உள்ளிட்ட பிரிவுகளின் கீழ் தான் வந்து மிக முக்கியமான கேள்விகளை வந்து உச்சநீதிமன்றத்திற்கு மிக முக்கியமாக வந்து எடுத்திருந்தாங்க. அதே போல இந்த ஒரு மிக முக்கியமான தீர்ப்பில் வந்து அடுத்தடுத்த விஷயங்களை வந்து நீதிபதிகள் வந்து தற்போது வாசித்து வராங்க. ஏன்னா இந்த ஒரு மிக முக்கியமான ஒரு வழக்கின் தீர்ப்பானது வந்து வரக்கூடிய காலகட்டங்கள்ல இந்தியா முழுமைக்குமே ஒரு மாநில அரசு வந்து ஒரு ஒரு சட்டப்பேரவையில ஒரு மசோதாவை வந்து நிறைவேற்றி அதை வந்து ஆளுநருக்கு அனுப்புறாங்க அப்படின்னா அதற்கு உண்டான காலக்கெடு, அதே போல அதற்கு உண்டான அதிகாரம், ஆளுநருக்கு தனிப்பட்ட அதிகாரம் அப்படிங்கிறது என்ன உள்ளிட்ட பல விஷயங்களை வந்து தற்போது இந்த ஐந்து நீதிபதிகள் கொண்ட அரசியல் சாசன அமர்வு வந்து மிக தெளிவாக வந்து குறிப்பிட்டு சில விஷயங்களை வந்து சொல்லிட்டு வராங்க. வரக்கூடிய காலகட்டங்களில் இது வந்து மிக முக்கியமான ஒரு ஒரு அடுத்தடுத்த கட்டங்களை இதை வந்து பல்வேறு மாநில அரசுகள் வந்து இதை பயன்படுத்துறதுக்கான ஒரு சூழலாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம குறிப்பிட்டு பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. மத்திய அரசு கூறுவதை போல் ஆளுநருக்கு நான்காவது வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து கிடையாது அப்படிங்கிறத உச்சநீதிமன்றம் தற்போது குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. தொடர்ச்சியாக நான்காவது வாய்ப்பு அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறது எல்லாமே மீண்டும் ஒரு கேள்விக்குள்ளான நிலையில அதை வந்து உறுதிப்படுத்தியிருக்காங்க. மசோதாவுக்கான ஒப்புதல் அல்லது நிராகரிப்பு அல்லது திருப்பி திருப்பி அனுப்புறது தான் அரசியல் சட்டம் ஆளுநருக்கு கொடுக்கப்பட்டிருக்கூடிய மூன்று விஷயங்களாக இருக்கிறது. நான்காவதாக எந்த விதமான ஒரு விஷயமும் இல்லை அப்படின்னு இருக்காங்க. ஒரு மாநிலத்தில் இரண்டு நிர்வாக அதிகார மையம் வந்து இருக்கக்கூடாது அப்படிங்கிறதையும் தற்போது உச்சநீதிமன்றம் இந்த தீர்ப்புல குறிப்பிட்டிருக்காங்க. மக்களால் தேர்வு செய்யப்பட்ட அரசுக்கே வந்து முழுமையான அதிகாரம் இருக்கிறது. ஒரு மாநிலத்தில் இரண்டு நிர்வாக அதிகார மையம் அப்படிங்கிறது கிடையாது அப்படிங்கிறதையும் தற்போது உச்சநீதிமன்றம் மிக தெளிவாக குறிப்பிட்டிருக்காங்க. ஏன்னா மக்களால் தேர்வு செய்யப்பட்ட அரசு வந்து செயல்பட்டு அது அது வந்து தங்களுக்கு தேவையான சட்டங்களை சட்டப்பேரவையில் இயற்றி அதன் மசோதாக்களை வந்து உச்சநீதிமன்ற குறிப்பிட்ட ஜனாதிபதிக்கோ இல்லை ஆளுநருக்கு அனுப்புறாங்க அப்படின்னா அது அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு தான் வந்து அந்த ஒரு முக்கியமான அடுத்த கட்ட நகர்வை வந்து செய்ய வேண்டுமே தவிர்த்து மாநில அரசுக்கு இணையாக ஒரு அதிகார அமைப்பாக ஆளுநர் வந்து அந்த குறிப்பிட்ட மாநிலங்களில் வந்து செயல்படக்கூடாது அப்படிங்கிறதையும் வந்து தற்போது உச்சநீதிமன்றம் வந்து மிக தெளிவாக உறுதிப்படுத்தியிருக்காங்க. மக்களால் தேர்வு செய்யப்பட்ட அரசுக்கு மிக முக்கியமான அதிகாரம் இருப்பதாக தற்போது உச்சநீதிமன்றம் தங்களுடைய தீர்ப்பின் வாயிலாக வந்து உறுதிப்படுத்தியிருக்கிறது வந்து நம்ம குறிப்பிட்டு பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. அதே போல இந்த ஐந்து நீதிபதிகள் கொண்ட அமர்வு அமர்வு சார்ந்த இந்த வழக்கு விசாரணையின் போது தொடர்ச்சியாக பல்வேறு மாநில அரசுகள், அதாவது பாஜக ஆளக்கூடிய பல்வேறு மாநில அரசுகள் தொடர்ந்து தங்களுடைய பல்வேறு தரப்பு வாதங்களை வந்து முன்னெடுத்து வச்சிருந்தாங்க. ஒரு பக்கம் மத்திய அரசினுடைய வாதங்கள் எல்லாமே இருந்த நிலையில அதற்கு அடுத்ததாக அந்த மாநில அரசு சார்ந்த மிக மூத்த வழக்கறிஞர்கள் வந்து இந்த வழக்கில் தொடர்ச்சியாக தங்கள் தரப்பு வாதங்களை வந்து முன் வச்சுட்டு இருந்ததை நம்ம குறிப்பிட்டு பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. அந்த வாதங்கள் எல்லாமே கேட்டதுக்கு பிறகாகத்தான் அந்த வழக்கினுடைய விசாரணை நடைபெற்று தொடர்ச்சியாக இந்த ஒரு மிக முக்கியமான விஷயம் வந்து மிக முக்கியமான தீர்ப்பான தற்போது வழங்கப்பட்டு வருகிறது.
எந்த ஒரு மசோதாவும் வந்து கிடப்பில் போடக்கூடிய அதிகாரமானது வந்து ஆளுநருக்கு இல்லை அப்படிங்கிறதையும் தற்போது உச்சநீதிமன்றம் மிக தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறது. அரசியல் சாசன பிரிவு இருநூறு இருநூற்றி ஒன்றின் படி மசோதாக்களுக்கு ஆளுநர் மற்றும் குடியரசுத் தலைவர் வந்து ஒப்புதல் வழங்க வேண்டும் அப்படிங்கிறதையும் தற்போது உச்சநீதிமன்றம் தெரிவிச்சிருக்காங்க. மசோதாவுக்கு ஒப்புதல் அளிக்கவில்லை என்றால் அதை சட்டப்பேரவைக்கு ஆளுநர் திருப்பி அனுப்ப வேண்டும். கடந்த காலங்களில் குறிப்பிட்டு குறிப்பிட்டு இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டம் என்ன மாதிரியான அதிகாரங்கள், என்ன மாதிரியான விஷயங்களை வந்து ஆளுநருக்கு வழங்கியிருக்கிறதோ அதை வந்து மீண்டும் உச்சநீதிமன்றம் வந்து தெளிவுபடுத்தியிருக்கிறாங்க. அதுல இருந்து பெரிய அளவுல டிஃபர் ஆகலை அப்படிங்கிறது நம்ம குறிப்பிட்டு பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. காலவரையின்றி ஒப்புதலை வந்து நிறுத்தி வைக்க முடியாது அப்படிங்கிறத மீண்டும் மீண்டும் உச்சநீதிமன்றம் அரசியலமைப்பு பிரிவில் இருப்பதை போலவே வந்து குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. அரசியல் சாசன பிரிவு இருநூறின் கீழ் மசோதா மீது முடிவெடுக்க ஆளுநருக்கு மூன்று வாய்ப்புகள் தான் உள்ளது. மத்திய அரசு கூறுவது போல் நாலாவது வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறதையும் மீண்டும் உச்சநீதிமன்றம் தங்களுடைய அந்த தீர்ப்பில் வந்து குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. ஆளுநருக்கு தனிப்பட்ட அதிகாரம் என்பது வந்து இல்லை அப்படிங்கிறதையும் மீண்டும் மீண்டும் உச்சநீதிமன்றம் தங்களுடைய தீர்ப்பின் வாயிலாக தற்போது உறுதிப்படுத்தியிருப்பதை வந்து நாம் பார்க்க முடிகிறது. முழுமையான இந்த தீர்ப்பு வந்து வெளிவரும் பட்சத்தில் இதில் வந்து இன்னும் ஒரு மிக முக்கியமான கிளாரிட்டி கிடைக்கிறதுக்கான ஒரு மிக முக்கியமான வாய்ப்புகள் இருக்குது. தற்போது வரைக்குமே வந்து மிக முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் உச்சநீதிமன்ற ஐந்து நீதிபதிகள் கொண்ட அமர்வானது தற்போது வாசித்து வருகிறார்கள். மூன்று விதமான வாய்ப்புகளை மட்டுமே தான் அரசியலமைப்பு சட்டம் ஆளுநருக்கு கொடுத்திருக்கிறது. நான்காவதாக எந்த விதமான ஒரு வாய்ப்பும் இல்லை அப்படிங்கிறத மீண்டும் உச்சநீதிமன்றம் இந்த வழக்கின் வாயிலாக தெளிவுபடுத்தியிருக்காங்க. அடுத்த கட்டமாக இந்த குறிப்பிட்ட கால அளவில் ஆன அந்த ஒப்புதல் சார்ந்த விஷயங்கள் ஏதாவது இருக்கு அப்படிங்கும்போது இதை நாம் அடுத்த கட்டத்தை நோக்கி எப்படி நகர்த்திட்டு போக போறாங்க அப்படிங்கிறது எல்லாமே பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. மாநில அரசினுடைய உரிமை, மாநில மாநிலத்துல வந்து மக்களால் தேர்வு செய்யப்பட்ட அரசுக்கு இருக்கக்கூடிய உரிமைகள், அதே போல சட்டசபைக்கு இருக்கக்கூடிய உரிமைகள் உள்ளிட்ட பல விஷயங்களுக்கான ஒரு மிக முக்கியமான தீர்ப்பாக இந்த ஒரு இந்த தீர்ப்பு இருக்கிறதுக்கான ஒரு சூழலானது தற்போது அமைந்திருக்கிறது.
ஜீவபாரதி, இதற்கு முன் இந்த விவகாரம் விசாரணைக்கு வந்தபொழுது குடியரசுத் தலைவர் பதினான்கு கேள்விகளை முன்வைத்திருந்தார். ஆளுநருக்கு உள்ள அதிகாரம் என்ன என்பது தொடர்பான அந்த கேள்விகளுக்கு ஐந்து நீதிபதிகள் கொண்ட அமர்வு விசாரணையை தொடங்கிய நிலையிலும் இந்த தீர்ப்பில் அந்த கேள்விகளுக்கான விளக்கம் என்னென்னவாக கூறப்படுகிறது, அது தொடர்பாக சொல்லுங்க.
இப்ப தீர்ப்பு வந்து வாசிக்கப்பட்டிருக்கு. அதில் வந்து குறிப்பிட்டு ஒரு ஒரு மசோதா ஆளுநரிடம் வந்து சமர்ப்பிக்கப்படும் போது அரசியல் சாசனத்தின் இருநூறாவது பிரிவின் கீழ் அவருக்குள்ள சட்ட ரீதியான வாய்ப்புகள் என்ன, அந்த வாய்ப்புகளை பயன்படுத்த அமைச்சரவையில் உதவி மற்றும் ஆலோசனைகள் வந்து கவர்னர் கட்டுப்படுவாரா, இந்த பிரிவின் கீழ் ஆளுநர் உள்ள ஆளுநருக்கு உள்ள சட்ட ரீதியான தனி உரிமை என்பது ஏற்றுக்கொள்ளக்கூடியதா, அதே அதன்படி ஆளுநர் எடுக்கும் முடிவுக்கு முடிவுகளை வந்து ஆய்வு செய்வதற்கு முன்னூற்றி அறுபத்தி ஓராவது பிரிவு வந்து தடை விதிக்கிறதா உள்ளிட்ட நான்கு கேள்விகளை எழுப்பியிருந்தாங்க. அதற்கு அடுத்ததாக அரசியல் சாசனம் வந்து கவர்னருக்கு கவர்னரின் செயல்பாடுகளுக்கு காலக்கெடு எதுவும் நிர்ணயித்திருக்கிறது நிலையில் நிர்ணயிக்காத நிலையில் கோர்ட் வந்து காலக்கெடு நிர்ணயிக்க முடியுமா அப்படிங்கிறது மிக முக்கியமான கேள்வி வந்து கேட்டிருந்தாங்க. அதே போல இருநூற்றி ஒன்றாவது பிரிவின்படி மசோதா மீது முடிவெடுக்க ஜனாதிபதிக்கு உள்ள தனி உரிமைகள் ஏற்றுக்கொள்ளக்கூடியதா அப்படிங்கிறதையும் கேட்டிருந்தாங்க. ஆளுநர் ஒரு மசோதாவை ஜனாதிபதியின் ஒப்புதலுக்கு வைக்கும்போது தனக்குள் அதிகாரம் குறித்து Supreme Court வந்து ஜனாதிபதிக்கு ஆலோசனை வந்து பெற முடியுமா அப்படிங்கிறதையும் வந்து ஒரு கேள்வியா முன் வச்சிருந்தாங்க. இந்த கேள்விகளுக்கான பதிலாகத்தான் தற்போது வரைக்கும் வந்து அந்த தீர்ப்பானது தீர்ப்பில் இருக்கக்கூடிய அம்சங்களானது வந்து வாசிக்கப்பட்டு வருகிறது. குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா ஆளுநர் வந்து செயல்படாமல் இருந்தால் அரசியலமைப்பு நீதிமன்றங்கள் அதனை வந்து ஆய்வு செய்யும் அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. தொடர்ச்சியாக இந்த இத்தகைய மசோதாக்கள் வந்து காலவரையின்றி கிடப்பில் போடப்பட்டிருந்தால் அந்த ஒரு அந்த அந்த ஒரு விஷயத்துல வந்து உச்சநீதிமன்றம் உச்சநீதிமன்றம் நீதிமன்ற அரசியல் அமைப்பு நீதிமன்றங்கள் வந்து அதனை வந்து ஆய்வு செய்யலாம் அப்படிங்கிற ஒரு மிக முக்கியமான அந்த ஒரு தீர்ப்பை வந்து குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. அதே போல மசோதாக்களுக்குள்ள அம்சங்கள் பார்க்காமல் ஆளுநர் செயல்பட வேண்டும் என்ற வழிகாட்டுதலை மட்டுமே விதிக்க முடியும். மசோதாக்களில் இருக்கக்கூடிய அம்சங்களை பார்க்காமல் ஆளுநர் செயல்பட வேண்டும் என்ற விதி வழிகாட்டலை மட்டும்தான் வந்து விதிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு அப்சர்வேஷனையும் வந்து தற்போது கொடுத்திருக்காங்க. காலக்கெடுவான.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி ஜியோ பாரதி.